ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கடலில் இந்த பாருங்கள், தைவான் கொய்யா நான் வந்துட்டு என்னுடைய கார்டனில் வாங்கியாந்து வச்சுருந்தேங்க. இந்த கொய்யா வந்துட்டு 2 மாதம் தாங்க ஆகுது. இன்னும் 2 மாதம் கூட வரலன்னு கூட சொல்லலாங்க. இங்கே பாருங்களேன், எத்தனை காய் வச்சுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது பாருங்க, பாருங்க எத்தனை காய் வச்சுருக்கு பாருங்களேன். தைவான் கொய்யா அங்கே பாருங்க, 8 காய் வச்சுருக்கு பாருங்க. என்னுடைய கார்டனில் வந்துட்டு 2 வகையான கொய்யா வச்சுருக்கேங்க. ஒன்று வந்து பீட்ரூட் கொய்யா, இது வந்து தைவான் கொய்யாங்க. இன்னும் 60 நாள் வரலைங்க. அதுக்குள்ளேயும் பாருங்கள் 8 காய் வச்சுருக்கு. இதெல்லாம் பார்க்கலே ரொம்ப ஹாப்பி. ஆனால் செடி பாருங்களேன், ரொம்ப பெருசாக இல்லை. நான் வச்சதில் ஒரு அரை அடி தாங்க வந்திருக்கு தைவான் கொய்யா. இங்க பாருங்கள், இதெல்லாம் காய் இப்போ தான் வச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், இதெல்லாம் காய், இந்த பாருங்கள் காய் இதெல்லாம் வச்சிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷம். என்னுடைய கார்டனை வந்துட்டு இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நிவிஸ் கார்டனை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.